டெல்லியில ஒரு தெரு விடாம சுத்தி என் மானத்தை வாங்கியாச்சா உங்களை எல்லாம் யார் எங்க வர சொன்னது டெல்லிக்கு வர அளவுக்கு நீங்க வந்துட்டீங்களா என்னடா பெரிய டெல்லி ஆறாயிரம் மைலுக்கு அப்பால இருந்த வெள்ளக்கார வந்து டெல்லி ஆண்டுட்டு போயிட்டா இந்த இருக்கிற டெல்லிக்கு நாங்க வர வரமாட்டோமா நாங்க என்ன அவ்வளவு மாட்டோமா அர்த்தம் புரியாம ஆத்திரப்பட்டு பேசாதீங்க ஏயா ராவுத்திர மெயின் ரோட்ல உள்ள ஒரு கார்டன்ல ஏறி குதிச்சு அங்க இருக்கிற மரத்தடியில ச்சே ஏயா இது என்ன நம்ம ஊர் கம்மாக்கிறேன் நினைச்சியா போலீஸ் கூப்பிட்டா போறது உங்க நேரம் தூக்கில போட்டு போறாங்களா அங்க என் பேரை சொன்னீங்கன்னா எனக்கு ஒரு போன் பண்ணி சொல்லிருப்பாங்க நான் வந்து கூட்டிட்டு வரதுக்கு வசதியா இருந்திருக்கு இதுக்கு போய் டெல்லியவே கலக்கிட்டீங்களா முதல்ல ராவுத்தனுக்கு கலக்குச்சு அதுக்கு அப்புறம் தான் தெருவெல்லாம் கலக்குச்சு சாப்பாட்டுக்கு அப்புறம் தான் இப்படி வந்துச்சு சுமார் இப்போ என்ன ஆயிடுச்சு தெரியுமா டெல்லியில ஒரு புது விதமான கொள்ளை கூட்டம் புகுந்திருக்கு அநேகமா நீங்க எல்லாம் யாருன்னு எனக்கு ஒரு என்கொயரியா வரும்போது இருக்கு அந்த அளவுக்கு நீங்க எல்லாம் தலைதறிக்க ஓடி இருக்கீங்க பொம்பளைங்க நீங்களும் ஓடி சரி நாங்க ஓடணும் போலீஸ் எங்களை துறத்து சும்மா நிக்கிறவங்க எங்க கூட ஓடி ஆரணும் இந்த ஊர்லேரமும் எங்கயோ கூட்டின்னு போய் இங்கிலீஷ்ல உங்ககிட்ட சேதி வந்துச்சு போல இருக்க அவங்க பயந்து போய் எங்களை கார்ல ஏத்திட்டு எங்கேயோ கொண்டு போனாங்க அதுக்கப்புறம் தான் நீ சொல்லி எங்களை அதெல்லாம் இருக்கட்டும் இப்ப இந்த ஊருக்கு எதுக்காக நீங்க வந்தீங்க

பக்கத்துல மந்திரிங்க வீடு இருக்கு சீப் செக்ரட்டரி இருக்காரு என்னடா இது நாடு விட்டு நாடு வந்திருக்கா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம இவருக்கு என்ன மரியாதை வேண்டியிருக்கு ஏன் அழுகா கொஞ்சம் கூட மனுஷ மனுஷத்தன்மை இல்லாம பொண்ணை பத்த அப்பனே வாய் பிடிச்சி அமுக்கிறீடா இவன் சரிப்பட மாட்டாயா எல்லாரும் துண்ட வரைஞ்சு படுக தோ எதுக்கு துண்ட வரைக்கிறீங்க எதுக்கு தான் ஏய் இங்க யாராவது படுத்தீங்க சுட்டுறேன் சுடு சுடு என்ன டெல்லிக்கு புதுசா அதா தெனா சுடுறீங்களே டேய் படுங்கடா டேய் தூங்கி ரெண்டு நாளாச்சு ஆ யோ பாய் தள்ளிப்படியா தம்பி எல்லாருமே சாஞ்சிட்டாங்க நீ நினைச்சாதான் தான் எழுப்ப முடியும் என்னங்க இது யார் இவங்க எல்லாம் ஏன் இங்க வந்து படுத்துறாங்க டா இவங்க தான் என்ன பெத்தவங்க இவங்க எல்லாம் எங்க ஊர் பஞ்சாயத்துக்காரங்க காரங்க இவள நான் ஏத்துக்கலனா இந்த இடத்தை விட்டு போக மாட்டாங்கலாம் ஐயே எல்லாரும் எந்திரங்க அவரை தேடிட்டு பெரிய பெரிய ஆபீசர் எல்லாம் வருவாங்க நீங்க இப்படி படுத்துறீங்கனா அவருக்கு அவமானம் இல்ல லட்சுமி சௌக்கி மாமா ஏ லட்சுமி இந்த பொண்ணு யாரு அத ஊர்லயே சொன்னேனே தினமும் அவர் கூட சுத்திட்டு அலைவானு அவதான் இவன்

நீ எல்லாம் போய் வாங்க சாப்பிட்டுட்டு அப்புறமா விவரமா பேசலாம் அடடாடாடாடா இதெல்லாம் பொண்ணு வந்தது வராதுமா வராரமே வேண்டாம் குளிச்சிட்டு சாப்பிட்டு பேசி ஓடி சொல்லுது இந்த மாதிரி பவரம் தெரிஞ்ச பொண்ணு நம்ம குடும்பத்தில யாருமே இல்ல நம்ம குடும்பத்தில என்னடா பல்ல சரி வாங்க சாப்பிட்டு பேசுவோம் पापा கொல்ல என்னங்கடா இது உப்பு வரப்பே இல்ல ஊர்கா இருக்குல எடுத்து நக்கிக்கா இங்க கொஞ்சம் விய டேடா பொண்ணைய மகனோட சேர்த்து வைக்க வந்தீங்களா இப்படி திங்க வந்தீங்களா பசி சேர்த்து வச்சிருக்கறடா என்னங்க டேராவுடா சாப்பாடு போறதுக்கு முந்தைய அழுகுற போறதுக்கு அப்புறம் ஆளுறியா என்னங்க இப்படி ஊركிது தண்ணி தான் பக்கத்துல வச்சிருக்கேன் ஊத்தேன் பக்கத்துல கி பாயசம் போடுங்க டேய் உனக்கு பாயசம் வேணுனா கேட்டு வாங்கிக்கோ ஏன் இந்த பக்கம் நீட்டுற கையே டேய் உனிசா சோத்தை பார்த்து ஒரு நாளாச்சு இன்னைக்காவது நிம்மதியா திங்க விட திருடாத இது கொஞ்சம் போட்டுக்கோ எனக்கு உண்ண வேண்டாம் ஒே சாப்பாடா முக்கியம் என் பிள்ளைங்க ரெண்டும் ஒன்னா இருந்தா அதுவே எனக்கு போதும் எனக்கும் மனசு கவலை பாயாசம் போயல சோட்டை தின்னதுக்கு அப்புறம் பாயாசம் போடுவாங்க கையில ஊத்து சொல்லுங்க நான் குடிச்சுக்கிறேன் ஆசைப்படுற ஊத்துற இவன் ஆசைப்படுற ஊத்து பாவி கறி அள்ளி மாதிரி அடி லட்சுமி ஒண்ணு இல்லையே நல்ல பொண்ணாவில இருக்கா உனக்கு ஒண்ணு தெரியாத நான் பட்டிக்காடா சரிதான் விவரம் தெரியாம உன்னை தப்பா நினைச்சிட்டோம் எங்களை எல்லாம் மன்னிச்சுக்கம்மா அம்மா பிரபா எப்படியாவது மனசு வச்சு எங்க பொண்ண வாழ வச்சிருமா ஒரு பொண்ணு மனசு வச்சா இன்னொரு பொண்ண வாழ வைக்கலாம் நீங்க கவலைப்படாதீங்கம்மா லட்சுமி சந்தோஷமா இருக்கிறதுக்கு இனிமே நான் பொறுப்பு அதாம்மா எங்களுக்கு வேணும் டேய் தம்பி வாய திறந்து ஒரு வார்த்தை சொல்லுடா அப்பதானடா நாங்க நிம்மதியா போக முடியும் சரின்னு ஒரு வார்த்தை சொல்லம்பா அவன் சொல்ல மாட்டாயா சரியான கல்லூரி மங்கன் டெல்லிக்கு வந்த ஒரு பாடல தெரியுது நீங்க எல்லாம் ஊருக்கு போங்க நானும் என் பொண்டாட்டி எங்கயாவது விழுந்து சாவுறோம் இது பாருங்க நீங்க ஒண்ணு யோசனை பண்ண வேணாம் லக்ஷ்மி உங்களுக்கு ஏத்து பொண்ணா நான் மாத்தி காட்டுறேன் இப்ப அவங்கள நிம்மதியா ஊருக்கு அனுப்பிவிங்க சரி சரி இப்ப ஏத்துக்கிறேன் எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படாம நாகரிகமா நடந்துக்கணும் இல்ல ஊர்ல கொண்டு வந்து விட்டுருவேன் இந்த வேற லட்சுமி எதுக்கு எடுத்தாலும் கணத்தை தேடி ஓடாம அவனோட ஒத்துமையா வாழு ஆமாமா தாத்தா சொல்றது நல்ல மனசுல வாங்கிக்க அவன் ஆம்பளமா அவன் கூட சரிக்கு சரி வாயாடாம அவன் சொன்னபடி கேளு அதானே செக்க விட்டு உலக்கிய பிரிக்க முடியாது உலக்கிய விட்டு செக்க பிரிக்க முடியாது சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருப்பான் எனக்கு தெரிஞ்சத சொல்றேன் லட்சுமி கல்லண்டாலும் புரிச்சேன் புல்லண்டாலும் புரிச்சேன் கொள்ளண்டாலும் புரிச்சேன் புரிசண்டாலும் இவன் என்னடா சொல்றான்

ஏதாவது சுத்தி பார்க்கணும்னா கார் வேணால இருக்கு எடுத்துட்டு போய் பாருங்க வேண்டாம்ப்பா லட்சுமி விலாசத்தை விட்டுட்டு வந்ததுனால இந்த டெல்லியில இருக்கிற ஒவ்வொரு தெருவையும் ரொம்ப வாட்டி பாத்துட்டோம் எங்களை விட டெல்லியை பார்த்தவங்க வேற எவனுமே இருக்க முடியாது டெல்லியே மனப்பாடு ஆயி போச்சு அறுவடை நேரம் நாங்க ஊருக்கு போறோம் என்ன டெல்லி பிரயாணம்லாம் எப்படி இருக்குது ஊரெல்லாம் எல்லாம் சுத்தி பாத்தீங்களா சுத்தி பார்க்காம நாங்க என்ன டெல்லியில அட்ரஸ் தொலைச்சிட்டு தெரு தெருவா அலைஞ்சுக்கிட்டா இருந்தோம் டெல்லிக்கு நாங்க போனோமா லட்சுமி கரெக்டா அட்ரஸ் சொல்லிச்சேன் லட்சுமியை கொண்டு போய் பையன் வீட்டுல விட்டு வந்துட்டான் ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம் மணியக்காரரு டெல்லியில யார்ட்டையாவது பேசுனீங்களா அங்க என்ன நடந்துச்சு டெல்லியில மணியக்காருக்கு ஏக மரியாதை அது என்னன்னா டெல்லியில இவர் ஒரு ஆளு கிட்ட இப்படி கைய நீட்டி கஷ்டப்படுறியா

நம்ம ஊர்ல எந்த மீன் கடிச்சாலும் திங்கிறதுக்கு தான் ஹே சொல்றது செய் பெரிய மீனா வாங்கிட்டு வந்து கட் பண்ணி குழம்பு போய் மத்தியானம் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர்றானே வெள்ளைக்கார ஃப்ரெண்ட் அவனோட தாத்தா அந்த காலத்துல மெட்ராஸ்ல இருந்து தமிழ்நாட்டு மீன் குழம்பு சாப்பிட்டவர் இப்போ பேர்னும் சாப்பிடணும் ஆசைப்படுறான் சரி போன வாசன் கிட்ட கொடு ஹலோ சார் டேய் மார்க்கெட்டுக்கு போய் நல்ல மீனா வாங்கிட்டு வந்து லட்சுமி கொடு கூட போன சிவராஜ் கிட்ட கொடு சரி சார் சிவராஜ் ஹலோ டேய் இன்னைக்கு நீ எதுவுமே செய்ய வேண்டாம் இந்த மீன் குழம்பு வைக்கிற வேலைய லட்சுமி விட்டுரு சரிங்க சார் அரைச்சி குழம்பு வச்சா தான் நல்லா இருக்கும் அதுக்கு அம்மிக்கல் இல்ல சார் அம்மா அம்மிக்கல் வேணும்னு கேக்குறாங்க சார் இன்னும் அரை மணி நேரத்துல வரணும்னு சொல்லு அம்மா அரை மணி நேரத்துல அம்மிக்கல் அனுப்பி வைக்கிறாராம் சரி